Gastric குடிக்கிற மருந்து பானியாலையும் சில ஆட்களுக்கு கேஸ்ட்ரிக் அதிகரிக்குது, குடிச்சும் சரி வருது இல்லம்பாங்க. ஏன் அது? அது மருந்துலையோ பானிலையோ இல்லை பிரச்சனை, நாம எடுக்கிற முறையில பிரச்சனை. எப்படின்னு சரியா சொல்றேன், கேட்டுக்கொள்ளுங்க. பொதுவா கேஸ்ட்ரிக்னா என்ன? எங்களோட இரைப்பையில ஏற்கனவே புண்ணாயிருக்கும், இல்லாட்டி சுரண்டுன மாதிரி வலிச்ச மாதிரி உராய்வாய்க்கும், அது கேஸ்ட்ரிக். இதுல அசிட் வந்து பட சொல்ல நமக்கு வேதனை எரியும், காந்தும். ரைட். இப்ப அந்த ஆசிட்டை வந்து அதுல பட விடாம ஆசிட்டை நியூட்ரலைஸ் பண்ணி வச்சுக்கிறது தான் கேஸ்ட்ரிக் மருந்துகளோட மிக பிரதான வேலை. குயிக்கா அனுப்புறதும் சாப்பாடை குயிக்கா அனுப்புறதும் மிக பிரதான வேலை. ரைட். நமக்கு சாப்பாடும் போகணும், அந்த சாப்பாட்டுக்கு ஆசிட் தேவை, அதை நொறுக்கும். மேலதிகமாக வர ஆசிட்டுக்கு நம்ம கேஸ்ட்ரிக் மருந்து குடிக்கணும், புண்ணையும் மாத்துறதுக்கு கேஸ்ட்ரிக் மருந்து குடிக்கணும். கொஞ்சம் சிக்கலான விஷயம். இப்ப டாக்டர்ஸ்ல பொதுவா இந்த பென்டப்ரசோல், ஒமிப்ரசோல், ரெனிடிடின், ஃபெமோட்டிடின், டொம்பரிடோன் இப்படி மிச்ச மருந்துகள் இருக்குது. அதே மாதிரி பானி சிரப்ல இருக்குது, சிரப்ல மிச்சம் கூட சிரப் இருக்கு, அது சிரப்ல சில டேப்லெட்ஸ் ஃபார்ம்லையும் வந்து இருக்குது. ரைட். பொதுவா டேப்லெட்ஸ் எல்லாம் பொதுவா ஹாஃப் அன் ஹவருக்கு முன்ன சாப்பாட்டுக்கு முன்ன எடுங்கன்னு சொல்லுவாங்க. பொதுவா பானியை பொதுவா சாப்பிட்டு அரை ஹவருக்கு பிறகு எடுங்கன்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி இன் பிட்வீன் மீல், ரெண்டு சாப்பாட்டுக்கு இடையில எடுங்க, இல்லாட்டி படுக்க போக சொல்ல எடுங்கம்மா. இதுக்கெல்லாம் ரீசன் இருக்கு. இதை முறைப்படி நீங்க கேட்டு சரியா எடுக்க இல்லைன்னா இந்த மருந்துகளாலே கேஸ்ட்ரிக் கூடும். எப்படின்னு பாக்குறீங்களா? இப்ப நீங்க கேஸ்ட்ரிக் வந்து நமக்கு மேலதிகமாய்க்கிற ஆசிட்டை தான் இல்லாம இந்த மருந்து. ஆசிட்டை எல்லாத்தையும் இல்லாம ஆக்கணும் என்ன நடக்கும்? நம்ம சாப்பிடுற சாப்பாடு உடனே நாம டேப்லெட்டையும் பானியையும் எடுக்கிறோம். இப்ப இந்த ஆசிட்டை போய் என்ன செய்யும்? இந்த பானி டேப்லெட் எல்லாம் ஆசிட்டே இல்லாம ஆயிடும். சாப்பாட்டுக்கு நொறுக்கி அனுப்பணும், சாப்பாட்டுக்குரிய ஆசிட் எங்க? அதுவும் இல்லாம போயிடும். அப்ப உடனே என்ன நடக்கும்? நமக்கு கல்லு வச்ச மாதிரி ஒரு டம்மா இருக்கும். அப்ப அதுவே என்ன செய்யும்? சமிபாடு அடையாம திட்டுமுட்டாக நம்ம கேஸ்ட்ரிக்கு கூட்டும். அப்ப இதுக்குத்தான் அவங்க என்ன சொல்றாங்க, ஹாஃப் அன் ஹவருக்கு முன்ன ஹாஃப் அன் ஹவருக்கு பின்ன. ஏன்னா அந்த ஹாஃப் அன் ஹவருக்குள்ள அநேகமா சாப்பாடு செமிப்பாடு அடைஞ்சிடும். அப்ப மேலதிகமா வர ஆசிட்டை அதுக்கு பிறகு உள்ள பானியை குடிச்சு நாங்க நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த பானி எல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணப்படும், நடுநிலையாக்கப்படும். அந்த ஆசிட் வைத்து நம்மட இரைப்பையிட சுவரெல்லாம் படாது, நமக்கு வேதனை இருக்காது, தானா புண்ணு மாறிடும். இப்ப விளங்கிட்டா? இந்த கன்செப்டை கருத்துல வச்சு நீங்க டாக்டர்ஸ் தார மருந்தை பார்மசியில சரியா கேட்டு, சாப்பாட்டுக்கு முன்னா பின்னா சாப்பாட்டு உடனா என்ற தெளிவா கேட்டு நீங்க குடிச்சாலே மிச்சம் பேர கேஸ்ட்ரிக் குறைஞ்சிடும், திருப்பி திருப்பி வராது. Thank you.